உபி பிரயாக்ராஜில் கடந்த 2 நாட்களாக கனத்த மழை பெய்து வருகிறது. அங்கு சரியான கட்டுமான வசதிகள் சரியாக செய்யப்படாததால் அந்த சிட்டியே தண்ணியில் மிதக்குதுங்க. ரொம்பவும் வருத்தமான செய்தி. அதில் பாருங்கள், ரொம்பவும் சிரமப்பட்டு தன்னுடைய குழந்தைகளை ஒரு தாயும் தந்தையும் அந்த தண்ணியில் அப்படியே மூழ்கி நனைச்சி கொண்டு போகிறாங்க. அந்த தண்ணியுடைய நிலைமையை பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பூக்கள், செத்தை குப்பைகள். 2-3 நாளாக தண்ணி தேங்கி இருந்துச்சுனாக்க அது அந்த இடம் எப்படி மாறி போகும்னு நம்ம சொல்ல தேவையே இல்லை. இவர்களுடைய ஆட்சியில் மக்களின் நலன் பற்றி எந்த ஒரு கவலையோ அக்கறையோ படுறதில்லை. வெறும் மதம், மதத்தை வைத்த அரசியல், அதில் ஒரு 4 ஓட்டு கிடைக்காதா, இதை பற்றியே அவர்கள் யோசனை பண்ணுறதுனால அங்கே பாருங்கள், தாயும் தந்தையும் ஒரு வயசு குழந்தை அதை கையில் தூக்கிக்கிட்டு பின்னாடி ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை அது பின்னாடி தொத்திக்கிட்டு வருது. அந்த அதாவது தண்ணீரோட நிலைமையை பாருங்கள், எவ்வளோ ஒரு அசிங்கமான இடம். அதில் அந்த குழந்தைய கொண்டு போனால் நோய் தொற்று வராதா? அந்த 1 வயசு 2 வயசுலாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தாங்க முடியாத பிள்ளைங்களாக இருக்கும். அவர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இது உண்மையிலே வருத்தத்தக்க செய்தி. பணம்லாம் இருக்குது, வசதிகள்லாம் இருக்குது, மத்திய அரசு இருக்குது பணம் கொடுக்கறதுக்கு. ஆனாலும் இவர்களுக்கு செய்கிறதுக்கு மனசு இல்லை. அதுதான் காரணம்.